கத்தியின்றி ரத்தமின்றி வெறும் வார்த்தைகளால இந்த தவெக தற்குறிய வறுத்து எடுத்திருக்கிறாரு இந்த நெறியாளர். அவர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் அப்படியே நறுக்கு தெரிச்ச மாதிரி இருக்கு. ஆனா அதற்கான ஒரு பதில இந்த அனில் குஞ்சுனால சொல்லவே முடியல. ஆனாலும் எப்படி விட்டு கொடுக்காம சமாளிக்குது பாருங்களேன். கடைசி வரைக்கும் பாருங்க, என்டர்டெயின்மெண்ட் கேரண்டீட். சிரிக்க மற்றும் சிந்திக்க வேண்டிய ஒரு காணொளி.
ஆளா இவர் வந்து களத்துல நிப்பாரு, பேசுவாரு அப்படின்னு ஒரு தலைவரை பார்க்கறோம் அப்படின்னும் போது எந்த தலைவர் முதன்மையா உங்க பார்வையில வந்து நிப்பாரு? ஒரு 4 பேர், ஸ்டாலின் அவர்களா, எடப்பாடி அவர்களா, சீமான் அவர்களா, விஜய் அவர்களா?
தளபதி விஜய் அவர்கள் தான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
விஜய் அவர்கள்.
ஆமாம்,
என்னென்ன பிரச்சனைக்கு முதன்மையா வந்து மக்கள் கூட களத்துல நின்னு இருக்காரு?
அது சொல்லவே முடியாது ப்ரோ. நிறைய நிறைய பிரச்சனை.
ஒரு 3 மட்டும் சொல்லுங்க.
ஜல்லிக்கட்டு.
கட்சி ஆரம்பிச்சு கேட்கறேன். ஜல்லிக்கட்டுக்கு அவர் வந்து நின்னாரு, போராடல.
கட்சி ஆரம்பிச்சுன்னா, கட்சி ஆரம்பிச்சப்ப எனக்கு சரியாக தெரியல இது.
போய்
இல்லை, இது எப்படி சொல்கிறதுனா, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே மக்களுக்காக குரல்.
இல்ல, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கேட்கறேன்.
இப்போ எப்படி சொல்கிறதுனா, கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர் பண்ணுறாரு ப்ரோ, வந்து செய்கிறாரு. ஆனால் வெளியே காமிச்சிக்கிறது இல்லை.
இல்ல, நான் போராட்டங்கள் கேட்கறேன். போராட்டம்ன்றது எல்லாருக்கும் தெரியற மாதிரி பண்ணணும். தெரியற மாதிரி பண்ணாதானே போராட்டம்.
ஆமாம்.
இப்போ தெரியற மாதிரி பண்ண போராட்டம்
இல்லை இல்லை, தெரிகிற மாதிரி பண்ணாதான் போராட்டன்றது இல்லை. தெரியாமையே அவங்களால முடிஞ்சதை அவங்க செய்கிறாங்க.
சரி, போராட்டம்ன்றது எதுக்கு?
எதுக்குன்னா ஒரு பிரச்சனையே சரி பண்ணுறதுக்கு தான், தீர்வு காண்றதுக்கு.
அப்ப அந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னா அந்த பிரச்சனை எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது தானே.
ஆமாம், தெரியப்பட்டு
கத்திப்படத்துல யாருக்கும் தெரியாம போராடுவாரா, இல்ல எல்லாருக்கும் தெரியற மாதிரி பிரஸ் மீட் கொடுப்பாரா?
தெரிகிற மாதிரி தான், தெரிகிற மாதிரி தான் பரவாயில்ல.
போராட்டம்னா தெரியணும் எல்லாருக்கும், கரெக்டா? அப்ப தெரியற மாதிரி என்னென்ன பிரச்சனைக்கு வந்து அவர் நின்று இருக்காரு?
அவர் இப்போ வந்து எந்த பிரச்சனைக்கும் அவர் வந்து நிற்கலை. இல்லை, இதுக்கு மேலே வந்து நிற்பார்.
இல்லைங்க, இதுக்கு மேல நிக்கட்டும் நிக்காம போட்டோம், அதை நம்ம கேட்கல. இந்த 4 பேர்ல பிரச்சனைனா முதலா வந்து நிக்கிறது யார்?
தளபதி விஜய் தான் எனக்கு தெரியும்.
அதான் என்னென்ன
அது என்னென்னு சொல்கிறது எப்படின்னா, அது சொல்கிறதுக்கு இல்லை ப்ரோ. எப்படி சொல்கிறது, அவர் வந்து இப்போ வெளியே காமிச்சிக்காம நிறையா இதில் நிற்கிறாரு.
நான் கேட்கறது, பிரச்சனைக்கு என்னென்ன வந்து நின்னு இருக்காரு
பிரச்சனைக்கு என்னென்ன வந்து நிற்கிறாருன்னா
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அது எனக்கு சரியாக தெரியல அதை பற்றி. ஆனால் அவர்னால முடிஞ்சதை வந்து அவர் மறைமுகமாக செஞ்சுட்டு.
தெரியாம எப்படிங்க அவரால் முடிஞ்சா பண்ணுவாரு? இது நம்ம நம்பிக்கையில பேசக்கூடாதுல்ல.
ஆ,
அரசியல்ன்றது வேற.
அரசியல் வேறு தான்.
சினிமாவுக்கு நம்ம ரசிகர் சண்டை போடும்போது அஜித் பெருசா, விஜய் பெருசா, ரஜினி பெருசான்னு நம்ம அவங்களுக்காக முட்டு கொடுத்து பேசலாம்.
ம்,
ஆனா அரசியல் போது உண்மைத்தன்மையை நம்ம பார்க்க வேண்டிய நேரம் இது. யார் களத்துல நிக்கிறாங்க நிக்கலன்றது. அப்போ நிக்கிறாங்கன்னா நிக்கிறாங்க, நிக்கலன்னா நிக்கல, நிப்பாரு, நின்னு இருப்பாரு.
இதுவரையும் இப்போ கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து எதுக்கும் நிற்கல.
நான் கேட்கறது இதுக்கப்புறம் நிக்க போறவங்கள நான் கேட்கல, இது வரைக்கும் என்னென்ன நின்னு இருக்காங்கன்னு கேட்கறேன்.
இது வரைக்கும் அது தெரியல ப்ரோ.
கஷ்டம் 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 கஷ்டம்.